அப்போ கவனி, இவ வந்து இந்த பொறுத்துகவே வித்தியாசமாக செஞ்சுட்டு வந்திருக்கா. இப்போ நான் கேட்க கேட்க கரெக்டான ஆன்சரை அவள் கண்டுபிடிச்சி கிளிப்பில் குத்த போகிறா. வட்டத்தின் பரப்பளவு.
பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்.
Very good. கால்வட்டத்தின் பரப்பளவு.
Pi r square by four சதுர அலகுகள்.
கரெக்ட். முக்கால் வட்டத்தின் பரப்பளவு.
Three by four by three by four pi r square சதுர அலகுகள்.
Very good. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு வில்லின் நீளம் கொடுக்கப்பட்டிருந்தால்.
எல்ஆர் பை டூ சதுர அலகுகள்.
வெரி குட் ராகண்ணு. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கோணம் கொடுக்கப்பட்டிருந்தால்.
தீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்.
Very good. மிச்சம் இருக்கிறது என்ன? அரை வட்டத்தின் பரப்பளவு.
அரை Pi r square by two சதுர அலகுகள்.
அப்படியா? வெரி குட் ராகண்ணு, ரொம்ப அழகாக பண்ண. பத்துக்கு பத்து போட்டலாமா?
போட்டுடலாம்.
Very good.